விழுந்தாலும் விதையாக விழுந்து அந்த விதையையும் விருட்சமாக மாற்றும் விவேகமுள்ள விழுப்புரம் மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி சிரிக்க இருக்கிற இளமை பருவமும் குழந்தை பருவமும் தான் உண்மையான பருவம். எப்படின்னு கேக்குறீங்களா? அந்த குழந்தை சிரிக்குது பாருங்க, அதுல அந்த சிரிப்புல உண்மை தெரியுது. அந்த குழந்தை இதயத்தால சிரிக்குது, கண்களால சிரிக்குது. உடனே கல்யாணம் ஆன சகோதரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தப்படலாம், பாப்பா நாங்களும் தானே சிரிச்சிட்டு இருக்கோம்னு. இல்ல, நீங்க சிரிக்கிற சிரிப்பு வெறும் பற்களால தான் சிரிச்சிட்டு இருக்கீங்க. முன்னோக்கி என்னை நடத்தி முதுமை செய்த காலங்கள் பின்னோக்கி என்னை நடத்தி பிள்ளையாக்க கூடாதா அப்படின்ற ஏக்கம் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட மனசுலயும் இருக்குது. அந்த குழந்தை பருவம் தான் மகிழ்ச்சியான பருவம் அப்படின்றத யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. கவலை இல்லாத வாழ்வுங்க திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை தான். பெட்ரோல் விலை ஏறினாலும் கவலை இல்ல, பருப்பு விலை ஏறினாலும் கவலை இல்ல, ஏன் வெங்காய விலை ஏறினா கூட எங்களுக்கு கவலை இல்ல, நாங்களா சந்தோஷமா இருக்கோம். உலகம் என் கால் தூசுக்கு சமம். திருமணத்துக்கு முன் என் பெற்றோர் அருகில் இருக்கிறார்கள். அதே உலகம் எவ்வளவு சுமையாகி போச்சு திருமணத்திற்கு பின். மனைவியாக இருப்பதை விட மகளாக இருப்பதில் தான் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். முத்திரை பதிக்க நிலாமுகம், நித்திரை செய்திட பஞ்சனை மேனி, தஞ்சம் புகுந்திட தாய்மடி தரும் சுகம். இதை விட வேற என்னங்க வேணும்? திருமணத்துக்கு முன்பு தாங்க சந்தோஷம்.
மாசம் மாசம் சம்பளம் வாங்கிட்டு வருவார் எங்க வீட்டுக்கார். பால்காருக்கு, மளிகை கடைக்காருக்கு, EB bill, gas connection, cable connection, medical bill, இதெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அக்கடான்னு உட்காருவார். தவணை முறையில புடவை கொடுக்கிற புடவைக்காரு அப்பதான் ரீஎன்ட்ரி ஆவாரு. என்ன ஜோதி அப்படிம்பாரு. மாமா மாசம் 2 முறை பணம் கொடுக்கிற மாதிரி 500 ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்துக்கே மாமாமே. அவர் என்னைய பாப்பாரு, ரொம்ப வேகமா பாப்பாரு. நான் அவரை பார்ப்பேன், அவர் என்னைய பார்க்க, அவரை நான் பார்க்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து புடவைக்காரு பார்க்க, கடைசியில மாமா 250 ரூபா பணத்தை தூக்கி கொடுத்துட்டு அந்த நெருக்கடி நிலையிலையும் ஒரு சிரிப்பு சிரிப்பாரு பாருங்க, அதுல வரும் எங்களுக்கு சந்தோஷம்.
அக்கா சொன்னாங்க, வீட்டுக்காரர் புடவை எடுத்து கொடுத்த உடனே சிரிச்சாராம், அதுல இவங்களுக்கு சந்தோஷமா. அவர் எதை நினைச்சு சிரிச்சிருப்பார்னா, போடி கிறுக்கு பயவுல, உனக்கு இன்னைக்கு மட்டுமா எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன், உனக்கு கட்டிட்டு வந்த நாள் முதலா எனக்கு வேட்டி சட்டை எடுக்கணும்னோ இல்லையோ, என் பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுக்கணும்னோ இல்லையோ, உனக்கு புடவை எடுத்து கொடுத்தாதான் ராத்திரி எனக்கு சோறுன்றதுனால தான் அவர் நினைச்சு நினைச்சு சிரிச்சிருப்பார்.
ஆம்பளை பிள்ளைங்க மனசு இருக்கே அது ஐஸ்கிரீம் மாதிரி, இந்த பொம்பளை பிள்ளைய மனசு இருக்கே அது குலோப் ஜாமுன் மாதிரி. திருமணத்துக்கு பின்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தாய் பாசத்துக்கும் மனைவியினுடைய பாசத்துக்கும் அப்படியே அன்பா ஐஸ்கிரீம் மாதிரி உருகுமே. அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் வர சந்தோஷத்தை விடவா திருமணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட எல்லாம் கிடைக்குது, வீட்டுக்காரவங்கள்ட்ட தானே கிடைக்குது. நாங்க என்ன சந்தோஷத்தை அனுபவிக்கல திருமணத்துக்கு பின்பு? காலையில எந்திரிச்சு பரபரப்பா வேலை பார்க்கிறோம். வேலை பார்த்துட்டு வேலைக்கு போகணுன்ற நினைப்பு வேற. 9 மணிக்கு பள்ளிக்கூடம் போக வேண்டிய நீங்க 8:30 மணிக்கு எந்திரிப்பீங்க. நீங்க நாங்க 8:30 மணிக்கு எல்லா வேலையும் முடிக்கணும். நான் பிள்ளைக்கு பின்னாடி சோத்த கொண்டுகிட்டே போயிட்டே இருக்கணும். அங்க ஆட்டோக்காரர் ஆரன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு வாய் வாங்கிட்டாங்களே எங்க மாமியார் அங்க அழைப்பாங்க, ஜோதி என்ன பண்ற அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன பண்ணேன், அவசரத்துல பிள்ளைக்கு சோறு ஊட்டுறதுக்கு பதிலா ஆட்டோக்காருக்கு சோத்தை ஊட்டி விட்டேன். அப்பா அடிக்கடி சொல்லுவார், பொம்பளை பிள்ளைய பெத்துட்டேன், அது வளர்ந்து பெரிய பிள்ளைய ஆயிடுச்சு, திருமண பக்குவமும் வந்துருச்சு, ஒரு நல்லவன் கிடைச்சா அவன் கையில என் பிள்ளைய ஒப்படைச்சாதான் என் கண்ணே மூடும் அப்படிம்பாரு. அது வரைக்கும் அந்த அப்பாவை கண்ணை மூட விடாம துரத்தி துரத்தி அடிச்சு சந்தோஷம் பேர்ல உயிரை வாங்குறீங்களே நீங்க. ஆஃப் பாயில்டா இருக்க உங்களை ஃபுல் பாயில்டா ஆக்குறது எப்ப தெரியுமா? திருமணத்துக்கு பின்னாடிதான்.
காதல் ஒரு ஆஃப் பாயில், கல்யாணம் ஒரு ஃபுல் ஸ்பாயில். புரிஞ்சுக்கிட்டா ஸ்மைலு, இல்லாங்காட்டி நீ ஃபெயிலு.